கஞ்சன் கந்தசாமி என்பவரைப் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான கதை இதோ.
ஒரு ஊரில் கந்தசாமி என்று ஒருவர் இருந்தார். அவருக்கு நிலப்புலன்கள், சொத்துக்கள் என எல்லாம் இருந்தும் ஒரு பைசா கூட செலவு செய்ய மாட்டார். அதனாலேயே ஊர் மக்கள் அவரை கஞ்சன் கந்தசாமி என்று அழைப்பாங்கள்.
கந்தசாமி எவ்வளவு கஞ்சன் என்றால், விளக்கு போடுவதால் எண்ணெய் செலவாகும் என்று இரவு நேரங்களில் இருட்டிலேயே அமர்ந்திருப்பார். செருப்பு தேய்ந்து விடும் என்று சில சமயம் அதை கையில் தூக்கிக் கொண்டு நடப்பார்.
ஒரு நாள் கந்தசாமியின் பழைய நண்பர் மாணிக்கம் அவரை பார்க்க வந்தார். மாணிக்கம் ஒரு தாராள குணமிக்கவர். கந்தசாமியின் கஞ்சத்தனத்தை மாற்ற நினைத்த மாணிக்கம், கந்தசாமி, இவ்வளவு சேர்த்தும் நீ எதையும் அனுபவிப்பதில்லையே. வா, இன்று நான் உனக்கு ஒரு டீ வாங்கித் தருகிறேன் என்று அழைத்தார்.
இலவசமாக டீ கிடைக்கிறது என்றவுடன் கந்தசாமி உடனே கிளம்பினார். இருவரும் ஒரு டீ கடைக்குச் சென்றனர்.
டீ குடித்து முடித்ததும் மாணிக்கம் காசு கொடுக்க முன்வந்தார். அப்போது கந்தசாமி ஒரு தட்டிலிருந்த பிஸ்கட்டுகளை பார்த்து, மாணிக்கம், இந்த பிஸ்கட் கூட நீயே வாங்கித் தருகிறாயா என்று கேட்டார். மாணிக்கமும் சிரித்துக்கொண்டே சம்மதித்தார்.
திடீரென்று கந்தசாமி கடைக்காரரிடம், ஏம்பா, இந்த டீயும் பிஸ்கட்டும் சாப்பிட்ட பிறகு எனக்கு ஒரு கிளாஸ் சுடுதண்ணீர் கொடுப்பாயா என்று கேட்டார்.
கடைக்காரர் கொடுத்ததும் கந்தசாமி தன் பையிலிருந்து ஒரு சிறிய எலுமிச்சை பழத்துண்டையும் உப்பையும் எடுத்து அந்த சுடுதண்ணீரில் கலந்து குடித்தார்.
மாணிக்கம் ஆச்சரியமாக, இது என்ன கந்தசாமி புதுப்பழக்கம் என்று கேட்டார். கந்தசாமி பெருமையாக சொன்னார். டீ குடித்தால் வயிற்றில் பித்தம் வரும். அதை சரி செய்ய இந்த எலுமிச்சை ஜூஸ் குடிக்கணும். வெளியே ஜூஸ் குடித்தால் பத்து ரூபாய் செலவாகும். இங்கே சுடு தண்ணீர் இலவசம். எலுமிச்சை என் வீட்டுத் தோட்டத்தில் விளைந்தது. பார்த்தாயா என் புத்திசாலித்தனத்தை? மாணிக்கம் சிரித்துக்கொண்டே சொன்னார். கந்தசாமி, நீ பத்து ரூபாயை சேமிக்க இவ்வளவு மெனக்கெடுகிறாய். ஆனால் இந்த நிமிடம் உன்னோடு அமர்ந்து பேசும் என் நட்பையும் இந்த நேரத்தின் மகிழ்ச்சியையும் நீ கணக்கில் கொள்ளவே இல்லை. பணத்தை சேமிப்பவன் பணக்காரனாகலாம். ஆனால் மனதை தாராளமாக வைத்திருப்பவன்தான் நிம்மதியாக வாழ முடியும். கந்தசாமிக்கு அன்றுதான் ஒரு விஷயம் புரிந்தது. அளவுக்கு மிஞ்சிய கஞ்சத்தனம் அவரை ஒரு தனி மரமாக மாற்றியிருந்தது. அன்றிலிருந்து கந்தசாமி தன் குணத்தை ஓரளவுக்கு மாற்றிக்கொள்ள முயன்றார். கதையின் நீதி: தேவையான இடத்திற்கு செலவு செய்யாத பணம் வெறும் காகிதத்திற்கு சமம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Tata, bye bye.